இது காரணீஸ்வரர் கோயில், நானூற்றி ஐம்பது வருடம் மிக பழமையான கோயில். சைதாப்பேட்டைக்கு ஒரு ஐகான். இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இந்த கோயில் இருக்குது. ஏப்ரல் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து மொத்தம் பத்து நாள் திருவிழா இங்கே நடக்கும். அந்த திருவிழாவுக்கு ஏராளமான பேர் இங்கே வருகை தருவாங்க. இது ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் பக்கத்தில் நியர் அப்படி இறங்கினோடனே இந்த பக்கம் இறங்குனா ரைட் சைடில் இறங்குனீங்கன்னா தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்டு, பீச் ஸ்டேஷன்லேருந்து வந்தால் ரைட்டு, ரைட்டில் இறங்குனீங்கன்னா காரணீஸ்வரர் கோயில் வரும். இதை நீங்கள் பார்க்குறீங்கள, ரொம்ப பழமையான லைப்ரரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆரம்பிக்கப்பட்டது, இன்னும் அப்படியே இருக்குது. இது திருவிழா ஆரம்பித்து எட்டாவது நாள். அந்த நாளில் எல்லாருக்கும் மோர் விநியோகம் பண்ணுறாங்க. காரணீஸ்வரர் கோயிலேருந்து தேர் புறப்பட்டு போயிடுச்சு. அதனால் இங்கே கூட்டம் இல்லை. இனிமேல் தேர் வந்து இங்கே வரும்போது பயங்கர கூட்டமாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்ன தோடுதோ? ஓ சரி.
ஓம் நமச்சிவாய காரணீஸ்வரரே என்று துணை. நாங்கள் இது வரைக்கும் வருஷா வருஷம் ஒரு தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக இந்த மோரை வந்து நீர் மோரை அன்னதானமாக தேர் அன்னைக்கு கொடுத்துட்ருக்கோம். மக்கள் அனைவரும் சிறப்பாக தே மோரை குடித்து நல்லா இருக்குன்ற ஒரு அருமையான வார்த்தையை சொல்லியிருக்காங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருளை பெற எல்லாரையும் நல்லபடியாக வேண்டிக் கொள்கிறேன். சிவாய நம சிவாயா. இது வந்து பத்து நாள் திருவிழாயா. இன்னைக்கு வந்து எட்டாம் நாள் தேர் வருதியா? இன்னும் ரெண்டு நாள் இருக்கியா? இல்லையா? தேர் அன்னைக்கு தான் நாங்கள் மோர் எல்லாம் அடியார்கள் ஐயா, எல்லாம் சிவனோட அடியார்கள்.
இந்த எட்டாவது நாளில் அங்கங்கே அன்னதானம் செய்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில்.
இது பன்னெண்டு பதிமூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, பெரிய விஷயம். உங்கள் பேர் சார்?
இன்ஸ்பெக்டர். என் பேர் நாகராஜன். எம்டியில் இருக்கேன், சென்னை புதுப்பேட்டையில் இருக்கேன்.
ஆ, எந்த ஊர் சார்?
சொந்த வீடு இங்கே தான், சிவநகர்.
ஆ
எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இதை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே சார், நன்றி சார்.
மன மனசார குளிர்ந்துட்டாங்கன்னா, வயிறு நிறைஞ்சிச்சுன்னா என்ன ஆண்டவன் பார்த்துப்பான்னு ஒரு நம்பிக்கை எனக்கு.
ஆமாம், அதான் அது போதும், அது போதும். எங்கேயோ
வேறு யாரும் பார்த்துக்கல, கடவுள் பார்த்துப்பாரு.
ஆ சார்,
நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாலே பெரிய விஷயம்.
Okay sir. முதல் வருஷமாக ஆனந்தம்ங்கிறவர் அன்னதானம் பண்ணுறாரு. அதான் இவ்வளவு கூட்டம் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க அன்னதானம்?
இப்போதான் முதல் வாட்டி.
ஃபஸ்ட்டு டைமா? உங்கள் பேர் சார்? உங்கள் பேர்? சார் பேர்?
அந்த கரண்டி கொஞ்சம் நல்லா பெருசா எடுப்பா.
இந்த அன்னதானம் கோயில் சார்பாக செய்யப்படுகிற அன்னதானம்.